வணக்கம் நண்பா, இப்போ நம்ம கரெக்டாக பூம்பாறை வந்து ரீச் ஆகிட்டோம். பூம்பாறையில் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு குழந்தை வேலப்பர் கோயில் தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பம்சம் ஏகப்பட்டது இருக்குது. இது கிட்டத்தட்ட மூணாயிரம் வருஷம் பழமையான கோயில். இது ஒரு முருகர் கோயில். பழனி மலையை விட இங்கே சக்தி அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு ஐயாவிட்ட பேசியிருந்தோம், அவர் தான் நமக்கு டீட்டெயில் அவ்வளோ டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க. இங்கே என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசத்தை மார்பிள் கல்லையே எழுதி வச்சிருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவோட ஜாயின் பண்ணி விட்றேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். சரி காட்டுறேன். இங்கே என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னா, நம்ம மனசில் இருக்க குறைகள் எதுவாக இருந்தாலும் இந்த அருள்மிகு குழந்தைப்பர் கோயில்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்குள்ளேயும் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட குறை நிறைகள் இருக்குது, அதையும் சேர்த்து வேண்டிப்போம். ப்ளஸ் நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இங்கே வந்து ப்ரே பண்ண பாருங்கள். அப்படி முடியாதவங்களுக்காக நான் கோயில் உள்ள உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துங்க. அங்கேருந்து பார்த்து கூட நீங்கள் ப்ரே பண்ணுவீங்க, கண்டிப்பாக உங்கள் மனசில் இருக்கிறது நெ நிறைவேறும். கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா, கோயிலுக்கு நம்ம இவ்வளோ இவ்வளோ காணிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம கையில் இருக்கிறத கொடுத்தா போதும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இங்கே இருக்கிற ஊர் மக்கள்கிட்ட பேசும்போது நமக்கு அவ்வளோ விஷயங்கள் கிடைக்கிது, அவ்வளோ அன்பாக நம்மளை பார்த்துக்கிறாங்க. ஸோ வாங்க கோயில் உள்ள போய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ குழந்தை வேலப்பர் கோயில், இந்த கோயிலுக்கு இந்த பேர் வர்றதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அருணகிரிநாதரை அரக்கனிடமிருந்து காப்பாற்றுறதுக்கு நம்முடைய முருகப்பெருமான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா குழந்தை அவதாரம் எடுத்திருக்காரு. ஸோ இதனாலேயே இந்த கோயிலுக்கு குழந்தை வேலப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த முருகப்பெருமான் சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய போகர் சித்தர் தான் வடிவமைச்சிருக்காரு. பழனியில் முருகப்பெருமான நவபாஷான சிலையாக வடிவமைச்ச இவர் பூம்பாறையில் இந்த முருகர் கோயிலை தசபாஷான சிலையா, அதாவது பத்து விஷ மூலிகைகளை வச்சு இந்த சிலையை உருவாக்கியிருக்காரு. இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற மலையில ஒரு குகை மாதிரி ஒரு வடிவமைச்சு இந்த கோயிலுக்கும் அந்த மலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னே சொல்றாங்க. எந்த அளவு அது உண்மைன்னு சொல்லிட்டு தெரியல. பட் அந்த குகை வழியா தான் அந்த முருகப்பெருமான் சிலையே போகர் வடிவமைச்சதாகவும் சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நானும் நம்புறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியப்படுத்துங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் தனியாக போட்டு விட்றேன். ஸோ கைஸ், ஒரு சிறப்பான ஒரு தரிசனமாகவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. சின்ன கோயில் தான், பட் உள்ளே இருக்கிற சக்தியானது ரொம்ப பெருசு, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த கோயில் நடையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விநாயகர் கோயில், அதுக்கப்புறம் சிவன் சன்னதி, அதுக்கப்புறம் நவகிரகங்கள், அதுக்கப்புறம் பத்ரகாளி அம்மன் எல்லாமே இருக்குது உள்ளே வந்தீங்க அப்படின்னா. ஸோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாயிரம் வருஷம் பழமையான கோயிலுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். ஸோ சான்ஸே இல்லைங்க.
இப்போ நம்ம கும்பிட்டோம் இல்லையா, அது மல்லர் சன்னதி அப்படின்ற ஒரு சாமியை தான் கும்பிட்டோம். ரொம்பவே ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தாங்க கேள்வி கேள்விப்படுறேன் மல்லர் சன்னதின்னு சொல்லிட்டு. ஸோ கோயில் அமைஞ்சிருக்க ஸ்பாட் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்துக்கு நடுவுலேயே இருக்குது. இந்த கோயிலை சுற்றிலும் ஃபுல்லாக மலைப்பகுதியான இடம் தான். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோயிலுக்கு ஃப்ரண்ட் சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இதே ஊரில் விளைவிச்ச, அதாவது பூம்பாறையிலே விளைவிச்ச மலைப்பூண்டை இங்கே கொட்டி விற்று விற்கிறாங்க. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கான். ஸோ அது என்னென்ன சொல்கிறாங்கிறது நீங்களே கேட்டு தெரிஞ்சிங்க. வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து வாங்கிட்டு போயிருங்க.
இதெல்லாம் இங்கிருந்தே
இதே ஒரிஜினல். இதுக்கு சர்க்கார் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. லேசான நோய் நொடி வராதுன்னு முதல் காரணம் அதுதான்.
ஆ
நோய் இல்லாத பொருள் சாப்பாட்டுக்கு சூப்பரா.
இதுவும் அதே தானா இல்லை இது வேற?
இதுல இருந்து கட் பண்ணி போடுறது அது.
ஓ அப்படியா? இதுனா இது வெங்காயம்,
அது வந்து ஒத்த போடுங்க, ஒரே பூண்டு.
இதுவும் பூண்டுங்களா?
என்ன புஸ்வானமா?
வெங்காயம் நினைச்சேன்டா.
இது என்ன மென்னு பாருங்க. அது வந்து முந்நூற்றம்பது ரூபா, அது முந்நூறு ரூபா. இந்தாங்க.
ம் ஏன்டா
சாப்பிட்டு அப்படியே குடிங்க.
உடம்புக்கு நல்
ம்
ஒண்டியா தின்னுபிடு
இதயத்துக்கு நல்லதா மெல்லுங்க.
கொடுக்குறானா பாரு.
மூணு வருஷம் வச்சுக்கலாம், கெட்டு போகாது.
ரெண்டுல எதுனா நல்லா இருக்கும்?
ஆனா ரெண்டுமே சூப்பரா இருக்குங்க, ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
ஆ நீங்க உங்க வீட்டுக்கு வாங்கினா எது வாங்குவீங்க?
நாங்க இதுதான் வைக்கிறோம்.
நீங்க தான் வாங்குவீங்க.
அதாவது உரிச்சு வச்சிருக்கிற மாதிரி குழம்புக்கு ரெடி பண்ணி இருக்குது.
உனக்கு வேணுமா?
ம்
உனக்கு வேணுமா?
கொலஸ்ட்ராலு, இருதய நோய், மாரடைப்பு, ரத்த சுருக்கு, இழப்பு, மூச்சு திணறல் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
குழந்தை பெத்த உடனே, அதாவது டெலிவரி ஆன உடனே நல்லெண்ணெய் கருப்பட்டி கொடுப்பாங்க.
ம்
வயிற்றுல புண்ணு ஆறுறதுக்கு, பேபிக்கு வந்து பால் வந்து சுரக்கவும் கொடுக்கறது.
ஆ
அதே மாதிரி கன்சீவா இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இதுதான்.
ஆ ஆ இல்லைப்பா, இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் செய்வாங்கல்ல அது மாதிரி.
அடுப்புல சுட்டு சாப்பிடலாம், நெய்யில போட்டு வறுத்து சாப்பிடலாம். குழம்பு மட்டன் மட்டன் சிக்கன் பிரியாணி வத்த குழம்பு என்ன வேணும்.
அதான் இப்போ நாங்கள் நார்மலாக வீட்டில் சார் அதே மாதிரி தானே, வேறு எதுவும் இல்லை.
ஆமா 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 வெள்ளப்பூண்டு குழம்பு என்ன என்ன வேணும் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இந்த கோயிலுக்கு பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கே இருக்கிற பசங்க எதை பற்றியுமே யோசிக்காமல் எவ்வளோ ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக விளையாடுறாங்க பாருங்களேன்.